அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் 2026 NDA கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்று அமித்ஷா அவர்கள் சொல்லியிருந்தார். அதற்கேற்ப அதிமுக பாஜக கூட்டணியும் உருவானது. NDA கூட்டணியில் இருக்கக்கூடிய பிற கட்சிகளும் இந்த கூட்டணியில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திமுக தான் வெற்றி பெற வேண்டும் என்று தொடர்ந்து அதற்குண்டான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறாரு. அப்படி இருக்கும் பொழுது எப்படி திமுகவை வீழ்த்துவதற்கு பாஜக கூட்டணிக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்தார்னு சொல்லிட்டு பல பேர் யோசனை பண்ணிட்டு இருந்தாங்க. எப்படிங்க இவர் இப்படி வந்தாரு, அவர் தான் அடிமை சாசனம் எழுதி கொடுத்துருக்கிறாரு திமுக வெற்றி பெற வைப்பேன்னு சொல்லிட்டு அப்படின்னு சிந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய வேலையில இப்ப NDA கூட்டணியை உடைக்கக்கூடிய ஒரு வேலையை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்திருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். காரணம் என்ன அப்படின்னா, சோளிங்கர் சட்டமன்ற தொகுதியினுடைய அமமுக சார்பாக போட்டியிடக்கூடிய வேட்பாளரை அமமுகவுடைய பொதுச் செயலாளர் TTV Dinakaran அவர்கள் அறிவித்திருக்கிறார். அதன் அடிப்படையில் அந்த சோளிங்கர் தொகுதியில் பார்த்திபன் என்பவர் போட்டியிடுவார்னு சொல்லிட்டு அறிவித்திருக்கிறாங்க. ஏங்க, இன்னைக்கு நம்ம வந்து ஒரு கூட்டணியில் இருக்கிறோம். கூட்டணியில் இருக்கும்போது ஒரு வேட்பாளரை, அதுவும் இன்னும் ஓராண்டு காலம் இருக்கும் பொழுது ஒரு வேட்பாளரை அறிவிக்கிறாங்க அப்படின்னா அப்போ அந்த கூட்டணிக்குள்ளாக ஏதேனும் ஒரு பிரச்சனைகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். குறிப்பாக இந்த அதிமுக பாஜக கூட்டணி உருவானதுக்கு பின்னாடி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இங்கே உள்ள இருக்கக்கூடிய கட்சிகளை பூரா எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கழட்டி விடலாம், எப்படி அவங்கள பூரா உடைத்து வெளியேற்றுவது, அப்படி வெளியேற்றினா தான் மீண்டும் நம்ம வந்து தோல்வி அடைய முடியும், திமுக வெற்றி அடையும்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சிந்தித்து கொண்டிருப்பதாகத்தான் நமக்கு தெரிகிறது. தமிழ்நாட்டில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஏறக்குறைய 18% வாக்கு வாங்குச்சு NDA கூட்டணி. அந்த 18% வாக்குல ஐயா OPS அவர்கள் சார்பாக தமிழ்நாடு முழுவதும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள், அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்று விரும்பக்கூடிய தொண்டர்கள், அதிமுகவுடைய ஒருங்கிணைப்பாளராக ஐயா OPS அவர்கள் தான் மீண்டும் வர வேண்டும் என்று சொன்ன தொண்டர்களுடைய வாக்கு அதிகமான வாக்கு. அதே போல அமமுகவுடைய வாக்கும் தமிழ்நாடு முழுவதும் இருக்கிறது. அவர்களுடைய வாக்கும் கணிசமான வாக்கு இந்த NDA கூட்டணிக்கு கிடைத்திருக்கும். அப்படி இருக்கும் பொழுது இந்த இருபெரும் தலைவர்களை விட்டுவிட்டு இன்றைக்கு பாஜக நமக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நம்ம உடன் இருந்தால் போதும்னு சொல்லிட்டு அவங்க அப்படி ஒரு ஸ்டாண்ட் எடுத்து போறாங்க அப்படின்னா அது எப்படி வெற்றி கூட்டணியாக இருக்கும்? அது வெற்று கூட்டணியாகத்தான் இருக்குமே ஒழிய வெற்றி கூட்டணியாக இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்தவரை காய் நகர்த்துறதுல அவரை மாதிரி கில்லாடி யாருமே கிடையாதுங்க. சூழ்நிலைக்கு ஏற்ப, அதாவது சொல்லுவாங்கல்ல, வேணுன்றப்ப நீந்தணும், வேணான்றப்ப ஊறணும், முடியாத பட்சத்தில் படுத்துறணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தன்னுடைய காரியத்தை சாதிப்பதற்காக இது போல பல வேஷங்கள் பல நாடகங்களை கையாளக்கூடியவர் தான் இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இன்னைக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று முழுமையாக தெரியல NDA கூட்டணிக்குள்ளாக. இல்லை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பாஜக நம்ம கூட்டணிக்கு வந்துட்டாங்கல்ல, அவர் உடன் இருக்கக்கூடிய கட்சிகள் பூரா நம்ம கூட வந்துருவாங்கல்ல, அதனால TTV Dinakaran அவர்களை வந்து கட் பண்ணிடலாம், OPS அவர்களை சுத்தமாக அவாய்ட் பண்ணிடலாம், அவாய்ட் பண்ணிட்டு இதோட ஒரு கூட்டணியை கட்டமைச்சிட்டா அப்படின்னா நம்ம மீண்டும் வந்து ஒரு எதிர்க்கட்சியாக கூட வந்துடலாம்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏதேனும் ஒரு சதி திட்டத்தை கூட தீட்டி இருக்கலாம். பாஜகவிற்கும் தெரியும் எடப்பாடி பழனிசாமி அவருடைய பலம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு, ஐயா OPS அவருடைய பலம் என்ன என்று பாஜகவிற்கும் தெரியும். ஆனால் TTV Dinakaran அவருடைய பலம் என்ன என்பதையும் அவங்க அறிஞ்சு வச்சிருப்பாங்க. அப்படி இருக்கும்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்படி ஒரு கணக்கு போட்டு இந்த கூட்டணியிலிருந்து உங்களை பூரா வெளியே தேரலாம், நம்ம பாஜகவோட பிற கட்சிகளை மட்டும் உள்ள வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அவர் நினைச்சார் அப்படின்னா 2021 சட்டமன்ற தேர்தலிலேயாவது அண்ணன் TTV Dinakaran அவர்கள் மட்டும் தனியாக நின்று ஏறக்குறைய 30 சட்டமன்ற தொகுதியில் எடப்பாடி பழனிசாமி அவருடைய அணியை வீழ்த்தி காமிச்சாரு அண்ணன் TTV Dinakaran அவர்கள். இப்பொழுது ஐயா OPS அவர்கள் இருக்கிறாங்க, இன்னும் சின்னம்மா அவர்கள் களத்திற்குள்ள வரல. அப்ப இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து நிற்கும் பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக நிற்கும் பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களால் களத்தில் நிற்க முடியுமா? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் களத்தில் நின்றுவாரா? ஏற்கனவே சொல்றாங்க, சென்னை சரௌண்டிங்ல இருக்கக்கூடிய மாவட்டங்கள்ல திமுக அசுர பலத்தோட இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மீதி இருக்கக்கூடிய பிற பகுதியில் பார்த்தோம் அப்படின்னா கொங்கு மண்டலத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சார்ந்து இருக்கக்கூடிய சமுதாயத்தை தாண்டி பிற சமுதாய மக்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக இருக்காங்கன்னு சொல்லி சொல்றாங்க. டெல்டாவையும் சவுத்தியை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா முழுவதுமாக எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக இருக்கிறாங்க. அப்ப இதெல்லாம் மனசுல வச்சு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு அதிமுக வெற்றி பெற வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டு அவர் ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்கி இருக்கணும், இல்லை அதற்கான குரலை முன்னெடுத்திருக்கணும், குரலை கொடுத்துருக்கணும். எதுவுமே செய்யாம நான் வந்து இப்படியே வந்து கூட்டணிக்கு வந்துடுவேன், இவங்க இவங்க தான் இருக்கணும், இவங்க இவங்க இருக்கக்கூடாது, என்னுடைய வெற்றிக்கு இவங்க பூரா பாடுபடணும், நான் சுயநலத்தோட தான் இருப்பேன்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அனாதையாக தேர்தல் நேரத்தில் அனாதையாக நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துவிடும். அதை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். உணரல அப்படின்னா அதோட எடப்பாடி பழனிசாமி அவருடைய அரசியல் வாழ்க்கையானது முடித்து வைக்கப்பட்டுவிடும் என்பதுதான் நம்மளுடைய கருத்தாக இருக்கிறது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நீங்க ஆட்சியை இழப்பதற்கு காரணமே, அதாவது எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையில் இருந்த அதிமுக ஆட்சியை இழப்பதற்கு காரணமே TTV Dinakaran அவர்கள் தான். அவர் ஏறக்குறைய 30 தொகுதியில அவர் பிரித்த 30 சட்டமன்ற தொகுதியில அவர் பிரித்த அந்த வாக்குகள் தான் அதிமுக தோல்விக்கு காரணமாக அமைந்தது. கடந்த சட்டமன்ற தேர்தலை நாங்கள் உங்ககிட்ட சொன்னோம், OPS அவர்கள் உங்ககிட்ட சொன்னாரு, நீங்க தான் கேட்கல. அன்றைய தினமே TTV Dinakaran அவர்களை கூட்டணியில சேர்த்திருந்தோம் அப்படின்னா அதிமுகவுடைய ஆட்சி தொடர்ந்து மூன்றாவது முறையாக அமர்ந்திருக்கும். அதை கெடுத்துட்டீங்க. NDA கூட்டணியில் இன்னைக்கு TTV Dinakaran அவர்கள் இருக்கிறாரு, அவருக்கு கொடுக்க வேண்டிய சீட்டை நாங்கள் கொடுத்துறோம், நீங்க தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்டா வந்து சொல்லியிருந்தாங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒத்துட்டு இருந்திருப்பாரு. ஒருவேளை பாஜக வந்து அந்த அளவுக்கான அழுத்தம் கொடுக்கவில்லையோ என்று தோன்றுகிறது. ஏன் அப்படின்னா நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவை கைப்பிடிச்சு தூக்கி விட்டதுல மிகப்பெரிய பங்கு ஐயா OPS அவர்களுக்கும் அண்ணன் TTV Dinakaran அவர்களுக்கும் இருக்கத்தான் செய்கிறது. அப்படி இருக்கும்பொழுது இவர்களுக்காக ஏன் பாஜக தொடர்ந்து தங்கள் சார்பான ஒரு அழுத்தத்தை கொடுக்க மாட்டாங்க? இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களை மட்டும் முன்னிலைப்படுத்தி பாஜக, அதாவது NDA கூட்டணி வந்து அவருடைய தலைமையை ஏற்று அவர் சொல்லக்கூடியவர்களை மட்டும்தான் அந்த கூட்டணிக்குள்ள வச்சுக்கிடுவோம், மற்றவங்களை நாங்கள் வச்சுக்கிற மாட்டோம், இதை நம்பி தான் நாங்கள் வந்து 2026 தேர்தல் களத்துக்கு போக போறோம்னு சொல்லி சொல்றாங்க அப்படின்னா அது சூசைட் பண்றதுக்கான சமங்க. ஏன்னா அவர் ஒரு தேர்தல் ரெண்டு தேர்தலில் தோற்கல. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு தேர்தல் ரெண்டு தேர்தலில் தோற்கல, தொடர்ந்து 10 தொடர் தோல்விகளை சந்திச்சிருக்கிறாரு. அதே போல இரட்டை இலை சின்னம் இருந்தும் இரட்டை இலை சின்னம் தன்னிடத்துல தான் இருக்குன்னு சொல்லி உறுதிப்படுத்தியும் கூட, தற்காலிகமாக உறுதிப்படுத்தியும் கூட 2 இடைத்தேர்தலை புறக்கணிக்கிறார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலையும் ஈரோடு கிழக்குல இரண்டாவது முறையாக நடைபெற்ற அந்த இடைத்தேர்தலையும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் புறக்கணிக்கிறாரு. அப்ப அதற்கான காரணம் என்ன?
தனக்கான செல்வாக்கு இல்லை, நம்மளுடைய தலைமைக்கு யாரும் ஓட்டு போட மாட்டாங்க, ஒருவேளை இந்த இடைத்தேர்தல் ரெண்டு மிக சொற்ப வாக்குகள் வாங்கி டெபாசிட் இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துருச்சு அப்படின்னா 2026 சட்டமன்ற தேர்தலை நம்ம சந்திக்கவே முடியாது, அப்படி ஒரு சூழ்நிலை வந்து உருவாயிரும், நம்மளுடைய தலைமைக்கு வந்து பாதிப்பு வந்துரும்னு சொல்லிட்டு அந்த தேர்தல்களவே புறக்கணிச்சவர் தான் இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இவரை நம்பியா இன்னைக்கு NDA கூட்டணி வந்து அவரை முன்னிலைப்படுத்தி போக போயிருது. இன்னைக்கு அதிமுக பாஜக கூட்டணி உருவாகிய உடனே அதிமுக தொண்டர்கள் நினைத்த விஷயம் என்ன தெரியுங்களா? அதிமுகவை ஒற்றுமைப்படுத்துவாங்க, பாஜக வந்து ஏதோ ஒரு வழியில அதிமுக பிளவுபடுவதற்கு ஒரு காரணமாக இருந்தது. இன்னைக்கு அதே பாஜக வந்து அதிமுகவை ஒற்றுமைப்படுத்த போறாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்களை மீண்டும் வந்து ஒருங்கிணைப்பாளராக வருவதற்கு ஒரு முன்னெடுப்பை அவங்க வந்து கண்டிப்பாக செய்வாங்க. அது வந்து மறைமுகமாக அப்படின்னு சொல்லி சொல்ல, நேரடியாகவே ஒரு பேச்சுவார்த்தையாக கூட நடத்தலாம்ல. ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி கட்சி பலமாக இருக்கணும், அதிமுக வந்து பலமாக இருக்கணும்னா அதற்கு வந்து பிரிந்திருக்கக்கூடிய தலைவர்கள் ஒன்று சேர வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட எடுத்துரைத்து அதற்குண்டான வேலைப்பாடுகளை முன்னெடுப்பாங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அந்த கூட்டணி பற்றிய அறிவிப்பு வந்துச்சுல்ல, உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இங்கே தமிழ்நாடு வந்த பொழுது அப்போ கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அமைதியாக உட்கார்ந்திருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமியோட தலைமையில தான் இங்கே வந்து NDA கூட்டணின்னு சொல்லிட்டு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சொல்றாரு. சொன்னதுக்கு பின்பு செய்தியாளர் வந்து கேள்வி கேட்குறாங்க. இப்போ ஓபிஎஸ் இருக்கிறாங்க, டிடிவி இருக்கிறாங்க, அப்போ இவங்களுடைய நிலைப்பாடெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் பொழுது, நாங்கள் அதிமுகவுடைய உட்கட்சி விவகாரங்களில் தலையிட மாட்டோம்னு சொல்லிட்டு அமித்ஷா அவர்கள் சொல்லிட்டு போயிட்டாரு. அப்பவே பல லட்ச அதிமுக தொண்டர்கள் வந்து இந்த கூட்டணி வந்து சரியான ஒரு கூட்டணியாக அமையலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பித்துட்டாங்க. ஏன்னா சுயநலத்திற்காக உருவாகிய ஒரு கூட்டணியாகத்தான் இப்போ அதிமுக பாஜக கூட்டணி வந்து தெரிகிறது. உண்மையிலேயே வெற்றி பெற வேண்டும் என்கின்ற கூட்டணியாக இருந்திருந்தால் கட்சியை பலப்படுத்த வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்களும் நினைத்திருப்பாரு. பாஜக இன்னைக்கு அதிமுகவோட கூட்டணி வைக்கிறாங்க அப்படின்னா அவங்களும் நினைச்சிருப்பாங்க, ஆமா பலம் வாய்ந்த அதிமுகவோட கூட்டணி வச்சா தான் நம்மளும் வெற்றி பெற முடியும்னு சொல்லிட்டு. அப்ப அவங்களுக்கு அந்த எண்ணம் இல்லையோ என்று நமக்கு தோன்றுகிறது. இன்னைக்கு ஒன்றும் இல்லைங்க, இன்னைக்கு 18% அவங்க எல்லாருமே அந்த கூட்டல் கழித்தல் கணக்கு தான் பார்க்குறாங்க. மீண்டும் ஒரு முறை கூட அதை நம்ம சொல்லலாம். இன்னைக்கு 20% வாக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வாங்கியிருக்கிறாரு, 18% வாக்கு வந்து இன்னைக்கு NDA கூட்டணி வாங்கியிருக்கு. அப்போ அது ரெண்டு கூட்டினா 38% வாக்கு வந்துருது. அதே போல் சட்டமன்ற தேர்தல் என்று வரும்பொழுது திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்குகள் வந்து இருக்கும். அதையே அறுவடை செய்யும் பொழுது 40-45% வாக்கு வந்து நமக்கு எளிமையாக கிடைச்சிரும். அப்போ நம்ம வெற்றி பெற்றலாம், ஆட்சியை பிடிச்சிடலாம்னு சொல்லிட்டு வெறுமன கூட்டல் கழித்தல் கணக்குகளை போட்டுக்கொண்டு இந்த கூட்டணியானது அமைந்திருப்பதாகத்தான் நமக்கு தெரிகிறது. வெறும் கூட்டல் கழித்தல் கணக்குகளை வைத்துக்கொண்டு ஆட்சியை பிடித்து விடலாம் என்று எண்ணிக்கொண்டிருந்தார்களே ஆனால் அது பகல் கனவாகத்தான் போகும். உண்மையிலேயே அரசியலில் நம்பகத்தன்மை என்பது முக்கியம். அதே நேரத்தில் எல்லாரும் நம்பகத்தன்மையாக இருக்க மாட்டாங்க. ஆனால் நம்பி வந்தவர்களை ஒரு முறை அவர்களை கைவிட்டு விட்டோமே ஆனால் அவர்களை சார்ந்து இருக்கக்கூடியவர்கள் இந்த கூட்டணியை கைவிட்டுருவாங்க. அதுதான் நிதர்சனமான உண்மை. வெறும் 5% வாக்கு 6% வாக்கு வைத்திருந்த பாஜக இன்னைக்கு அவர்களுடைய கூட்டணி 18% வாக்கு வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னா அதில் அவங்களுடைய பங்கு என்பது ஒரு 4-5% வாக்கு வந்து பாஜக வாங்கியிருக்கலாம். மீதி 13% வாக்கு எங்கிருந்து வந்துச்சு?
யாருடைய வாக்கு? அதிமுக தொண்டர்களுடைய வாக்கு. அதிமுக ஒன்றுபட வேண்டும் என்று எண்ணிய தொண்டர்களுடைய வாக்கு. இதையெல்லாம் அவர்கள் சரியாக புரிந்திருந்தார்களே ஆனால் இன்னைக்கு அமமுகவுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் TTV Dinakaran அவர்கள் சோளிங்கர் சட்டமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக திரு பார்த்திபன் அவர்களை அறிவித்திருக்க மாட்டார். கூட்டணி தர்மத்திற்காக அனைவரும் அமர்ந்து பேசி யார் யாருக்கு எத்தனை தொகுதிகள், எந்தெந்த தொகுதிகள் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ண பின்பு அவர் வேட்பாளரை அறிவிச்சிருப்பார். அதை தாண்டி உள்ள வேற ஏதேனும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் காய் நகர்த்தல்கள் செய்திருப்பார். ஆகையினால எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்காக நாங்கள் எந்த ஒரு சமரசமும் செய்து கொள்ள மாட்டோம். திமுக எங்களுடைய பொது எதிரி, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அதையும் தாண்டி துரோகிகள் இருக்கத்தானே செய்கிறாங்க. இன்ன வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லி இன்னைக்கு ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்கலாம்னு சொல்லிட்டு ஏதேனும் ஒரு முன்னேற்பாடு செய்திருக்கிறாரா? யார் ஒற்றுமையை பற்றி பேசுகிறாங்களோ அவங்கள கார்னர் பண்ணிடுறாரு. அப்படி இருக்கும்பொழுது அவரை முதலமைச்சர் ஆக்குவதற்கு நம்ம இந்த அளவுக்கு பாடுபட்டோம் அப்படின்னா கடைசியில் என்ன பண்ணுவார்? அனைவரையும் விலைக்கு வாங்கி கொண்டு நான் தாங்க எல்லாமேன்னு சொல்லிட்டு இப்படியே எதிர்க்க திரும்ப ஆரம்பித்து விடுவார். ஆகையினால தான் அனைத்து தலைவர்களும் அமர்ந்து பேசி ஒருங்கிணைந்த அதிமுகவை முதலாவதாக உருவாக்கிவிட்டு அதற்கு பின்பு கூட்டணி கட்சிகளுடனான அந்த பேச்சுவார்த்தைகளை சுமூகமாக நடத்தி முடித்த பின்பு அதற்கு பின்பு தேர்தல் களத்துக்கு போகலாம். அதற்கிடையில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் அந்த கூட்டணிக்கு தலைமை, அவர் சொல்றதை எல்லாரும் கேட்டு நடப்போம் அப்படின்னா தொடர்ந்து தொடர் வெற்றிகளை கொடுக்கக்கூடிய தலைவர் இல்லை. அவர் ஒன்றும் அதிமுகவிற்கு கழக தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் அல்ல, மக்கள் விரும்பக்கூடிய ஒரு தலைவர் அல்ல. அப்படி இருக்கும்பொழுது எதற்காக எடப்பாடி பழனிசாமி அவர்களை நம்பி எடப்பாடி பழனிசாமி அவர்களை முன்னிலைப்படுத்தி இந்த அரசியலை செய்ய வேண்டும் என்று ஒரு கேள்வியும் எழ தோன்றுகிறது. அதன் அடிப்படையில் தான் சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்கான அந்த வேட்பாளரை அண்ணன் TTV Dinakaran அவர்கள் அறிவித்திருக்கிறாரா என்கின்ற கேள்வியும் கூட எழ தோன்றுகிறது. நன்றி, வணக்கம்.